Lactobacillus அப்படிங்கிறது என்னன்னா பால் பொருள்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அடிப்படை பொருள். இது என்ன செய்யும் அப்படின்னா, இலை இருக்கு இல்லைங்களா, இலை மேலே வேர்க்குது இல்லைங்களா, இது இந்த ஓட்டைக்குள்ளேருந்து வெளியே வருது இல்லை, இதிலெல்லாம் வந்து காற்றுல இருக்க தூசி படிஞ்சிரும், மூச்சு விட முடியாது பயிர். இப்போ உணவு தயாரிக்கிற நேரம், உணவு தயாரிக்க முடியாது. இப்படி இருக்குல்ல, இதை எடுத்து விடுறது இதுதான் புளிச்ச மோரோட மொதல் வேலை. அதில் இருக்கக்கூடிய அமிலம் என்ன பண்ணும்னா, நான் அடித்த உடனே என் உடம்ப கழுவும். இதை எடுத்து விட்ட உடனே சூரிய ஒளி என் இலை மேலே நேராக படும். நீங்கள் இதை எப்படி பார்க்கலாம்னா, எந்த பயிருக்கு அடிங்க, ரெண்டாவது நாள் துளிர் வருங்க. நீங்கள் யாரெல்லாம் சொல்கிறீங்க என் பயிர் வச்சது வச்ச மாதிரி இருக்குங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படிங்கிறதுக்கு அடிங்க, ரெண்டாவது நாள் துளிர் வரும். இதுதாங்க காரணம், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, பாலில் ஒரு சத்து பொருள் இருக்குது. அந்த சத்து பொருள், அது சத்துன்னா என்ன? இப்போ நமக்கு அடிபட்டுச்சு, டாக்டர்கிட்ட சேர்த்தவொடனே முதல் என்ன செய்கிறாரு, குளுக்கோஸ் போடுறாரு. குளுக்கோஸ் போட்டவுடனே நம்ம அப்படி நிமிந்துடுறோம், ரைட்டுங்களா? இதானுங்க இந்த பாலில் இருக்குது. ஒரு காஃபி குடித்தோடனே நிமிந்துடுறோம்ல நம்ம, அப்படின்னா என்ன? அந்த சர்க்கரை, பாலில் இருக்கக்கூடிய சர்க்கரை என் உடம்புல சேர்ந்துருச்சு. இப்போ மோர் அடிக்கிறேன், அடித்த உடனே ஒரு சத்து கிடைக்குது, கிடைச்ச உடனே இந்த பயிர் நல்லா இருக்கு. இவ்வளோதாங்க. புளிச்ச மோர் 10 லிட்டருக்கு 1 லிட்டரு ஒன்று அதுக்கு கொடுக்கலாம், அல்லது ஒன்றுமே இல்லைன்னா பாலுங்க, 10 லிட்டருக்கு அரை லிட்டரு பாலுங்க. இது மட்டும் செய்தாலே ஒரு அடிப்படை விவசாயத்துக்கு எந்த பயிருக்கும் சூப்பருங்க. இதை மட்டும் தயவுசெய்து இந்த வாரம் செஞ்சிருங்க. எந்த ஊரில் நீங்கள் வந்திருந்தாலும், எந்த பயிர் வச்சுருந்தாலும் இதை மட்டும் செய்யுங்க. இதை அப்படியே டெக்கரேட் பண்ணுறது எப்படி? மேலே தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, புளிச்ச மோருக்கு பதிலாக 100 மில்லி மீனமிலம் கொடுக்கலாங்க. 10 லிட்டருக்கு 100 மில்லி மீனமிலம் கொடுக்கலாம். இல்லைங்க, இன்னும் அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுறேங்க. 10 லிட்டருக்கு 200 மில்லி பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கலந்து கொடுக்குறேன். ஒன்றுமே இல்லைன்னா பால் கொடுங்க, முடியும்னா மோர் கொடுங்க, முடியும்னா மீனமிலம் கொடுங்க, இன்னும் முடியும்னா பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கொடுங்க. தெளிக்கணும், கண்டிப்பாக தெளிக்கணும். தெளிப்பு வந்து எவ்வளோ முக்கியம்? என் உடம்புல இருக்கக்கூடிய என் இலையை கழுவணும், உணவு தயாரிக்கணும், அப்போ தான் என் பயிர் பெருசாகும்.